Sri Sankara TV நேயர்களுக்கு வணக்கம். இன்று டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்னைக்கு பௌர்ணமி திதி, பாஞ்சராத்திர தீபம். எல்லா விஷ்ணு ஆலயங்கள்லேயும் இன்னைக்கு வந்து கார்த்திகை தீபம் வந்து கொண்டாடுவாங்க. ஸோ சந்திரன் வந்து ரோஹிணியில இருக்கிற போதெல்லாம் விஷ்ணு கார்த்திகை நாம கொண்டாடுகிறோம். இன்னைக்கு பெருமாளினுடைய அனுகிரகத்துல 12 ராசிகளுக்கும் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். அதை தொடர்ந்து இன்னைக்கு மிதுன ராசி நேயர்களுக்கு எது நமக்கு சாதகம் பாதகம் இது எல்லாமே வந்து பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஒரு பௌர்ணமி திதியில ரொம்ப ஒரு அற்புதமான நாளாக இருக்கும். இன்னைக்கு ஒரு சிலருக்கெல்லாம் திருமண யோகங்கள் இல்லை திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் இது எல்லாமே உங்களுக்கு நல்லபடியா முடிவடைய வாய்ப்புகள்லாம் இருக்கு. ஸோ அதற்கான முயற்சிகள் எல்லாமே எடுக்கலாம். நண்பர்கள் உறவினர்கள் மூலமாக இன்னைக்கு உங்களுக்கு நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. மேஷராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு சுப செலவு உண்டு. ஸோ எதிர்பாராத இந்த சுப செலவு மனதிற்கு ஆனந்தத்தையும் சந்தோஷத்தையும் தரும். மேஷராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு ஒரு சிலருக்கு ஆன்மீக பிரயாணங்களும் ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு சில கைங்கரியம் பண்றதுக்கும் வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ மனதிற்கு ரொம்ப சந்தோஷமும் ஆறுதலும் தரக்கூடிய நாட்களாக இந்த நாள் அமைகிறது. இன்னைக்கு ஒரு பௌர்ணமி திதி, பாஞ்சராத்திர தீபம். கண்டிப்பா ஒரு பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு 2 அகல் விளக்கு புது விளக்கு ஏத்திட்டு வாங்க, வாழ்க்கை பிரகாசமாக அமையும். ரிஷபராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே ரிஷபராசி அன்பர்களுக்கு என்னவோ தெரியல, ஆனா மனசுல ஒரு சந்தோஷம் இருக்குன்னு சொல்லுவோம். காரணமே இல்லாமல் ஒரு சில நாட்கள்ல நமக்கு மனசுல வந்து சந்தோஷங்கள் இருக்கும் இல்லையா? அப்படி இன்னைக்கு சந்திரன் வந்து ரோகிணியில இருக்கக்கூடிய காலகட்டம் ரிஷபராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு ஹாப்பி, வீட்லயே வந்து ஒரு ஹாப்பி மூடு, ஒரு ஃபெஸ்டிவ் மூடு, அண்ட் குடும்பத்திலேயே நம்ம வந்து ரொம்ப எல்லார்கிட்டையும் பாசமா சந்தோஷமாக இருப்போம். ஸோ இமோஷ்னலி நம்ம வந்து இன்னைக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கக்கூடிய ஒரு டே ரிஷபராசி அன்பர்கள். கணவன் மனைவி குழந்தைங்க எல்லாமே வந்து அற்புதமா இருக்கும். இதை விட என்ன வேணும்? இன்னைக்கு பாஞ்சராத்திர தீபத்தை நல்லா சந்தோஷமாக கொண்டாடலாம். எல்லாருக்கும் பொறி உருண்டை கொடுத்து உங்க கூட பிறந்தவங்களை எல்லாம் வீட்டுக்கு கூப்பிட்டு ரொம்ப ஹாப்பியா இருக்கக்கூடிய ஒரு டே. ஸோ இந்த நாளை நல்லா வெற்றிகரமாக கொண்டாடுங்க. ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு எந்த விதமான சலனமும் இல்லாமல் ஒரு சண்டே வீட்டில் எவ்வளோ ஹாப்பியாக இருக்கிறோமோ அந்த ஹாப்பினஸ் இன்னைக்கு கண்டிப்பாக இருக்கு. அதே சமயத்துல இன்னைக்கு ஒரு பௌர்ணமி திதி, கோயிலுக்கும் போயிட்டு நீங்க அன்னதானம் செய்யலாம், இல்லை அரிசி தானம் பண்ணுங்க, ரொம்ப நல்லது. மிதுன ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே மிதுன ராசி நேயர்களுக்கும் நல்ல ஒரு மன நிறைவு, மன சாந்தி கண்டிப்பாக உண்டு. ரொம்ப நாளா ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கும். சரி, பல வருடங்களாக இது இன்னைக்கு முடியும் நாளைக்கு முடியும் இப்படின்னு அப்புறம் ஒரு டைம்ல நம்ம சிப்போ அப்படின்னு நம்மளே விட்டுருவோம். அது என்ன பண்ணும்னா இன்னைக்கு அது ஒரு பெரிய பிரச்சனை ஒரு நல்ல முடிவுக்கு உங்களுக்கு வரும். இல்லை அதற்கான ஒரு செய்தியோ இல்லை ஏதோ ஒன்று, ஒன்றுமே இல்லைன்னு கணத்துல போட்ட கல் மாதிரி இருந்ததுக்கு ஏதாவது ஒரு விஷயம் நமக்கு அது தெரியுது அப்படின்னா அது ஒரு நல்ல ஒரு சகுனம்னு சொல்லலாம், இல்லை ஒரு ஹாப்பி மொமெண்ட்டுன்னு கூட சொல்லலாம் இல்லையா? அப்படி இன்னைக்கு ரொம்ப ஒரு அற்புதமான நாளாக அமையும். ஸோ இந்த நாளை நீங்கள் வந்து அதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் மிதுன ராசி நேயர்கள் இன்னைக்கு ரொம்பவுமே ஹாப்பியாக இருக்கக்கூடிய டே. பாஞ்சராத்திர தீபமான இன்று மகாவிஷ்ணு ஆலய வழிபாடு சிறந்தது. இன்னைக்கு லக்ஷ்மி நாராயண பெருமாளுக்கு நீங்க அர்ச்சனை பண்ணி அதே போல அவரினுடைய ஸ்லோகத்தையும் சொல்லலாம். கடகராசி அன்பர்கள் இன்னைக்கு ரொம்ப நல்ல ஒரு ஹாப்பியான ஒரு டேங்க. ராசிநாதன் சந்திரன் குருவோட சேர்ந்த லாபத்துல இருக்காரு. குரு சந்திர யோகம் அமைந்திருக்கக்கூடிய ஒரு நாள். ஸோ கடகராசி நேயர்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஃபெஸ்டிவ் மோடு, எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. காலைல எந்திரிச்சோமா, நம்ம வேலையை பார்த்தோமா, யாரும் நம்மளை நச்சு பண்ணலை, நான் எப்படி இன்னைக்கு நினைச்சேனோ அந்த நாள் இருக்கு அப்படின்னு சொல்ற மாதிரி நீங்க ஷெட்யூல் பண்ற மாதிரி இருக்கும். சில பேர் சோம்பேறித்தனமா வீட்டில் இன்னைக்கு தீபம் இருந்தாலும் சாயந்தரம் ஏத்திக்கலாம். அதான் இப்பெல்லாம் வந்து இந்த தொட்டா எரியிற மாதிரிலாம் லைட் இருக்கே. ஸோ ரொம்ப சோம்பேறிங்களுக்காக தான் அந்த மாதிரியெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அப்படியும் வாங்கி வீட்டில் நான் ஏத்துறேன்னு சொல்றவங்க இருப்பாங்க. கடகராசி நேயர்களுக்கு சுறுசுறுப்பாக இருக்கிறவங்களுக்கும் நல்ல நாள் தான், சோம்பேறியாக இருக்கிறவங்களுக்கும் இன்னைக்கு நல்ல நாள் தான். பட் ஸ்டில் கார்த்திகை தீபம் அப்படிங்கிறது நம்ம மண்ணகல் வாங்கி தான் நம்ம தீபம் வந்து ஏற்றணும். அதில் இன்னைக்கு ஒரு நாள் சோம்பேறித்தனம் இல்லாமல் புது அகல் வாங்கி ஏற்றுங்க. கோவிலுக்கும் போய் புது அகல்ல ஏற்றுங்க. கோவிலுக்கு போயிட்டு இந்த புது அகல்லாம் ஏற்றுறதுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குடும்பம் அதே மாதிரி நல்லா இருக்கணும்னு வருஷா வருஷம் கார்த்திகை தீபத்துல புது அகல் கொண்டு போய் கோவில்ல விளக்கு ஏத்துறதுக்கான அர்த்தமே குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். சிம்மராசி நேயர்கள், சிம்மராசி நேயர்களுக்கும் இன்னைக்கு ரொம்பவே ஒரு நல்ல சந்தோஷமான நாள். நண்பர்களை சந்திப்பது, ரொம்ப வருஷம் ஆச்சுப்பா பார்த்து அப்படின்னு சொல்லி திடீர்னு அவங்கள சந்திக்கிறது, இல்லை உங்க வீட்டுக்கு அவங்க தேடி வர்றது, இது எல்லாமே ரொம்ப ஹாப்பி மொமெண்ட்ஸாக வந்து அமைகிறது. ஸோ அப்படி நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு நாள் சிம்மராசி நேயர்களுக்கு. ஸோ இந்த நாள் பௌர்ணமி திதியும் உங்களுக்கு நிறைய சந்தோஷத்தை கொடுக்கும். லலிதா சகஸ்ரநாம பாராயணத்தை இன்னைக்கு பண்ணுங்க. சக்கரை பொங்கல் வடையோட இன்னைக்கு வந்து நீங்க நெய்வேத்தியம் செஞ்சு லலிதா சகஸ்ரநாம பாராயணம் பண்ணா இந்த சிம்மராசி நேயர்களுக்கு நினைத்த காரியங்கள் நிறைவேறும். கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப சூப்பர் டே. அதுவும் ஒரு பௌர்ணமி, சந்திரன் முழு பலத்துடன் இருக்கக்கூடிய ஒரு நாள். குரு பகவானும் சேர்ந்திருக்கிறாரு. உங்க பூர்வ புண்ணியங்கள், நம்மளுடைய முன்னோர்கள் என்னென்ன பாவம் செய்தாங்களோ அதெல்லாம் தீர்றதுக்காக நமக்கு வந்து ஒரு ஆசீர்வாதம் கிடைக்கிறதுக்காக இந்த நாளை வந்து நம்ம பயன்படுத்தலாம். ஸோ கண்டிப்பா அன்னதானம் பண்ணுங்க கன்னிராசி நேயர்கள். பித்ருக்களின் ஆசீர்வாதமும் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். பாக்கியத்துல வந்து சந்திரனும் குருவும் இருக்கிறாங்க. மூன்றாம் இடத்துல சூரியனும் புதனும் இருக்கிறாங்க. அதனால அவசியம் இந்த நாள்ல அன்னதானமோ அரிசியோ தானம் பண்ணீங்கன்னா நல்ல இறை அனுகிரகமும் பரிபூரணமாக இருக்கும். பித்ருக்களின் ஆசீர்வாதமும் பரிபூரணமாக இருக்கும்.
துலாம் ராசி நேயர்கள், இன்னைக்கு இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான ஒரு மன சலனமோ இல்லை ஒரு சங்கடங்களோ இல்லை ஏதாவது ஒரு விஷயத்துல மனசுல ஏதாவது குறையோ எதுவுமே வந்து இருக்காது. ஸோ துலாம் ராசி நேயர்களுக்கு அற்புதமான நாளாக இருக்கும். ரொம்ப நாளாக எனக்கு ஒரு கடன் பிரச்சனை இருக்குது, அது எப்படி தீரும்னே தெரியல அப்படின்னு பயப்படுறவங்க இன்னைக்கு நரசிம்மர் கோவிலுக்கு போயிட்டு தீபம் ஏற்றிட்டு வாங்க, கண்டிப்பாக ஒரு வழி பிறக்கும். விருச்சிக ராசி அன்பர்கள், நல்ல ஒரு பௌர்ணமி திதியில சந்திரன் 7ல குருவோட ராசியில சூரியனும் புதனும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு அற்புதமான நாள். உடல் ஆரோக்கிய குறைபாடு இருக்கிறவங்க இன்னைக்கு தன்வந்திரியை பிரார்த்தனை செய்யலாம். தன்வந்திரிக்கு உண்டான மந்திரங்களையும் தன்வந்திரிக்கு உண்டான ஒரு அர்ச்சனையும் இன்னைக்கு பண்ணும் பொழுது எந்த விதமான ஒரு மன கஷ்டமும் உங்களுக்கு தீரும். தனுசு ராசி நேயர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று காதல் வாழ்க்கையில் நல்ல திருப்பங்களும் வெற்றிகளும் கிடைக்கும். திருமண யோகங்களை எதிர்பார்த்தோருக்கு இன்றைய நாளில் உங்களுக்கு திருமணம் நிச்சயிக்கக்கூடிய காலமாகவும் அமைகிறது. இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு மனதில் நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு நாளாக இருக்கும். பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்களும் புதிய கடன் முயற்சிகள் வெற்றியும் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றங்களையும் பார்க்கலாம். மகர ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே வந்து தீரும். சுக்கிர பகவானின் சஞ்சாரம் மகர ராசியிலிருந்து 5ஆம் இடத்தில் குருவும் சந்திரனும் இருப்பது பிள்ளைகளால் நல்ல யோகங்களும் பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டமான காலமாகவும் அமைகிறது. கும்பராசி நேயர்கள், திடீர் பண வரவு இல்லைன்னா கொடுத்த பாக்கிகளை வசூல் செய்வதற்கு இன்று ஒரு அற்புதமான ஒரு நாள். ஸோ தன லாபங்கள் நிறைந்த நாள் என்று சொல்லலாம். அதே போல இன்று வியாபாரங்கள் தொடக்கங்களும் உங்களுக்கு நன்மையை தரும். 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியனும் புதனும் லாபத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் 4ஆம் இடத்தில் சந்திரனுடன் இருப்பது கும்பராசி நேயர்களுக்கு இன்று வியாபாரத்தில் விருத்தியும் புதிய வியாபார முயற்சிகளுக்கும் வெற்றி உண்டு. கும்பராசி நேயர்களுக்கு குழந்தைகளால் பெருமை சேரும். உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் தீரும். இன்னைக்கு அன்னதானங்கள் செய்யலாம். மீனராசி நேயர்கள், மிகவும் ஒரு அற்புதமான நாளாக அமைகிறது. மீனராசி நேயர்களுக்கு மன நிறைவு உண்டு. பலவிதமான சில கஷ்டங்களோ அல்லது மனதில் சின்ன சின்ன குழப்பங்களோ இருக்கிறவங்களுக்கும் இன்னைக்கு நண்பர்களால் தீர்வுகள் கிடைக்கும். மீனராசி அன்பர்களுக்கு இந்த நாள் முழுவதுமே நல்ல ஒரு உயர்வான நாளாக இருக்கும். பல மாதங்களாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நல்ல செய்தி இன்று வந்து சேரலாம். அன்னதானங்களும் வஸ்திரதானங்களும் இன்று செய்ய பரிபூரணமான அனுகிரகம் உண்டு. லலிதா சகஸ்ரநாம பாராயணம் செய்வோம். 12 ராசிகளுக்கும் இன்றைய நாளுக்கான பலன் மற்றும் பரிகாரத்தை வந்து நம்ம பார்த்தோம். இன்னைக்கு வந்து மிதுன ராசி நேயர்களுக்கு எந்த ராசி செட் ஆவாங்க, எந்த ராசி செட் ஆக மாட்டாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம்.
மிதுன ராசிக்காரர்களுக்கு நட்பாகவும் உறவுகளில் ஒத்துப்போகும் ராசிக்காரர்கள் யார் யார்?
இப்போ மிதுன ராசியை வந்து நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா, இவர்கள் வந்து ரொம்ப மனம் இளகினவர்கள். அடுத்தவங்களை வந்து டக்குன்னு ஏமாந்துருவாங்க. நம்பி ஏமாறக்கூடியவர்கள்னா இந்த மிதுன ராசி நேயர்கள் தான். ஸோ இவங்க வந்து நீங்கள் எல்லாருமே இவங்களுக்கு செட் ஆவாங்க. யாருமே செட் ஆக மாட்டாங்கன்னு சொல்லவே முடியாது. ஏன்னா இவங்க எல்லாரோடையுமே நல்லா பேசுவாங்க, எல்லாரோடையும் பழகுவாங்க, ஏமாந்துருவாங்க, அதுக்கப்புறம் உட்காந்து தனியாக அழுவாங்க. ஸோ இவங்க வந்து யார் கூட இப்போ தனுசு எடுத்துட்டீங்கன்னா சப்தமா வந்து 7. பட் இது குருவினுடைய இப்போ நீங்கள் புனர்பூசத்துக்கெல்லாம் வந்து எடுத்துட்டீங்கன்னா குரு வந்து ரொம்ப செட் ஆக மாட்டார். மிதுன ராசிக்காரர்களுக்கு குரு வந்து செட் ஆக மாட்டார். ஆனால் மீன ராசிக்காரர்கள் இவங்களுக்கு நல்லா ஜெல்லாவாங்க. இவங்களுக்கு கடகராசி கொஞ்சம் ஒத்துக்காது. ஸோ கடகராசிக்காரர்கள்ட்ட இவங்களுடைய ஏமாற்றங்கள் அதிகமாக இருக்கும். நல்ல ஒரு மைண்ட் செட்டோட இவங்களுக்கு ஏற்ற மாதிரி எல்லா விஷயத்தையும் போகிறதுன்னா கன்னி ராசிக்காரர்கள். ஸோ மிதுன ராசிக்காரர்களுக்கு கன்னி ராசிக்காரர்கள் சூப்பராக செட் ஆவாங்க. வியாபாரத்திற்கு தொழில்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மீன ராசிக்காரர்கள் நல்லா செட் ஆவாங்க. இந்த 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு, தனுசுல இருக்கக்கூடிய மூலம் பூராடம் இதெல்லாம் திருமண விஷயத்துல செட் ஆவாங்கன்னா கொஞ்சம் சுமார் தான். ஸோ நீங்கள் வந்து திருமண விஷயத்திற்குமே கன்னி ராசியை வந்து எடுத்துக்கலாம். மிதுன ராசிக்காரர்கள் கன்னி ராசிக்காரர்களை திருமணம் செய்தால் அவங்களுக்கு வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி கும்பராசிக்காரர்களும் அவங்களுக்கு நல்லாவே வந்து செட் ஆவாங்க. இப்போ ரிஷபம் வந்து 12ல இருக்குன்னா கூட ரோகிணி புனர்பூசம் நல்லா செட் ஆகும். நட்சத்திர வயசுமே நல்லா செட் ஆகும். அதனால் ரிஷபராசிக்காரர்களுடைய அவங்களுக்கு நல்லா வந்து ஒப்பீனியன்ஸ் வந்து ஒத்து போகும். இவங்க யார்கிட்ட ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்னா கடகராசிக்காரர்கள்ட்ட ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதே போல் தனுசு ராசி இவங்களுக்கு கெடுதல் அப்படின்னு ஒன்றும் இல்லைன்னா கூட ஒரு மாதிரி அவங்களுக்கு அது வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் சோபிக்காது. அவங்க ஒரு பெரிய லாபமோ இல்லை முயற்சிகளுக்கு ஒரு பெரிய வெற்றியோ வந்து கொடுக்காது. என்ன நேயர்களே, இன்றைய நாள் இந்த ஞாயிற்றுக்கிழமை எல்லாருக்குமே ஒரு நல்ல சிறப்பான நாளாக அமையணும். இன்னைக்கு பாஞ்சராத்திர தீபம். ஸோ மகாவிஷ்ணு ஆலயத்திற்கு போயிட்டு விஷ்ணு கார்த்திகையை நல்லா கொண்டாடுங்க. கடகராசிக்காரர்களுக்கு யார் செட் ஆவாங்க, யார்கிட்ட கேர்ஃபுல்லாக இருக்கணுங்கிறத நாளைக்கு பார்க்கலாம். மீண்டும் சந்திக்கும் முறை. நன்றி, வணக்கம்.